டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய வணக்கம். நம்ம அகாடமி மூலமாக வரக்கூடிய PG-TRB எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேட்ச் அண்ட் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மேஜர் என்ன அப்படின்னா PGTRB history Tamil medium syllabus. அதே மாதிரி PGTRB ஹிஸ்ட்ரிக்கு வந்து நம்ம அகாடமிலேருந்து எப்படி டெஸ்ட் பேஜ் எல்லாமே காண்டாக்ட் பண்ணுறோம், அதே மாதிரி மெட்டீரியல் வந்து எப்படி இஷ்யூ பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க போகிறோம். ஓகேவா? அதே மாதிரி PGTRB ஹிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டு மீடியத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி தமிழ் மீடியத்துக்குமே வந்து டெஸ்ட் பேஜ் அவைலபிளாக இருக்குது. படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்திய வரலாற்றின் மூலங்கள், இந்திய ஹரப்ப நாகரிகத்தின் புவியியல், வேதகாலம், சமான மதமும் புத்த மதமும், மௌரியர்கள், சந்திரகுப்தர், அசோகர், மௌரிய நிர்வாகம், கனிஷ்கர், குப்தர்கள், சமுத்திரகுப்தர் 1, 2, அதே மாதிரி பண்டைய காலம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 1ல வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் படிக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே வந்து எல்லா விஷயமும் வந்து தெரியாது. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து ஸ்கூல் புக் நாலேஜே வந்து கிடையாது. நம்ம +1 +2ல மட்டும்தான் வந்து படிச்சிருப்போம். நம்ம படிக்க போகிறது தான் வந்து PGTRB. ஆனால் சிலபஸில் கரப்பா நாகரிகம் இருக்குது அப்படின்னா கரப்பா நாகரிகம் 6th, 9th, 10th, +1, +2 அந்த புக்கில் இருந்துச்சு அப்படின்னா அந்த டேட்டாவை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறணும். அதை விட்டுட்டு நான் பிஜி புக்கை மட்டும் படிப்பேன் அப்படின்னா அது வந்து நோ யூஸ். படிக்கும் போதே அடிப்படை தகவல் என்ன, டேட்டா பேஸ் வந்து என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து கவனமாக படிங்க. அது வந்து மிக முக்கியமானது. அதே மாதிரி இப்போ அசோகர், சந்திரகுப்தர் இருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய டேட்டாவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து கவர் ஆகும். அசோகரை பற்றி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் வகுப்புல வந்து பேசிக்காக இருக்கும். அதே 9th 10th வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இன்டெப்த்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம +1 +2ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இன்டெப்த்தாக இருக்கும். அதே நம்ம UG PG reference வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இன்டெப்த்தாக இருக்கும். அதிகமாக டேட்டா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ புரிதல் தன்மையோட படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்து ரெண்டாவது யூனிட் வந்து பாருங்க, அரேபியர் சிந்துவை கைப்பற்றுதல், முஸ்லிம் படையெடுப்பு, அடிமை வம்சம், அலாவுதீன் கில்ஜி, துக்ளக் சமூகம், விஜயநகர ஆட்சியின் கீழ் மதமும் கலாச்சாரமும் வந்து இருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்ல இருந்தே வந்து கவர் பண்ணுங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிஜி புக்கை மட்டும் படிச்சா போதும், ஈஸியா வந்து பாஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருப்பீங்க. அது வந்து முற்றிலும் தவறு. நம்ம படிக்கும் போதே எங்க என்ன டாபிக் இருக்கு, டிஆர்பியோ சரி, டிஎன்பிசியும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பியும் சரி, யூபிஎஸ்சியும் சரி, அவங்க கொடுக்குற சிலபஸ் வந்து எங்கெல்லாம் இருக்கோ அந்த டாப்பிக்கை வந்து நம்ம படிச்சு தான் ஆகணும். ஓகேவா? அரேபியர் சிந்துவை கைப்பற்றுதல் இந்த டாபிக் வந்து 10ஆம் வகுப்பு சோசியல் புக்கில் இருக்குது அப்படின்னா அந்த டாப்பிக்கை நம்ம படிச்சுக்கிறணும். அதே மாதிரி இப்போ விக்கிபீடியாவில் போய் நீங்கள் இந்த அரேபியர் சிந்துவை கைப்பற்றுதல் டாபிக் போட்டீங்க அப்படின்னா அதில் ஒரு டேட்டா வந்து கிடைக்கும். அப்போ அதையுமே வந்து படிச்சு தான் ஆகணும். அதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டீச்சருக்கு அழகு. அப்போ இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க யூனிட் 3 முகலாயர் பாபர் முதல் அவுரங்கசீப் வரை செர்சா சூரியவர் நிர்வாகம், முகலாயர் ஆட்சியில் சமூகம், மதம் மற்றும் கலாச்சாரம், சிவாஜி, மராத்தியர்களின் நிர்வாகம். இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10th +1 +2 புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா கவர் ஆகும். அதுக்கப்புறமா தான் வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதையுமே வந்து நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து யூனிட் 4 வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஆங்கிலேயரால் ஆட்சி நிறுவுதல், Robert Clive, Warren Hastings, Cornwallis, Wellesley பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபு இவங்களை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ காரன்வாலிஸ், வாரன் ஹெஸ்டிங்ஸ், வெல்லஸ்லி பிரபு, வில்லியம் பெண்டிங் பிரபு, டல்ஹௌசி பிரபுலாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்லேயே வந்து நல்லா கவர் ஆகும். ஸ்கூல் புக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை பற்றின டேட்டா வந்து அவ்வளவு இருக்குது. ஓகேவா? இப்போ ஸ்கூலில் நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு வந்து டீச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். நீங்கள் ஹிஸ்ட்ரிக்கு வந்து நான் வந்து எம்ஏ பிஎட் படிச்சதோட சரி, நான் வந்து ஹிஸ்ட்ரியை வந்து படிச்சது கிடையாது அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த டேட்டா வந்து தெரியாது. ஓகேவா? அப்போ பிஜிடிஆர்பிக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணுற நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து என்ன டேட்டா இருக்கோ அதை வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். அதுதான் வந்து நம்ம ஃபஸ்ட்டு நாலேஜுக்கு வந்து கொண்டு வரணும். அதுக்கப்புறமா தான் வந்து யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம நாலேஜுக்கு கொண்டு வரக்கூடியது ஸ்கூல் புக்கு தான். ஓகேவா? அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து யூனிட் 5 வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாபெரும் கிளர்ச்சி 1857, இந்தியாவில் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சமய சீர்திருத்த இயக்கங்கள், இந்திய தேசிய இயக்கம் 1858ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா 1947 வரைக்குமே வந்து இந்திய அரசியலமைப்பு வளர்ச்சி. இப்போ 1858ல இருந்து 1947 வரைக்குமே வந்து என்னென்ன அரசியல் வளர்ச்சி இருக்கு அப்படின்னு மட்டும் படிக்காம இப்போ 2024 வரைக்குமே வந்து என்னென்ன அப்டேட் இருக்கோ அது எல்லாத்தையுமே படிக்கணும். ஓகேவா? அதை விட்டுட்டு நம்ம 1858ல இருந்து நம்ம 1947 வரை படித்தோம் அப்படின்னா நம்மள மாதிரி முட்டாள் யாருமே கிடையாது. 1858ல இருந்து இப்போ கரண்ட் அப்டேட்டு 1858 வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜம்மு காஷ்மீருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செக்ஷன் 370 வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காது. 2019க்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ரிமூவ் பண்ணியிருப்பாங்க. ஸோ என்ன ரீசனுக்காக அங்கே வந்து ஆர்டிகல் 370 வந்து கொண்டு வந்தாங்க, என்ன பர்பஸ்க்காக கொண்டு வந்தாங்க, எதுக்காக வந்து இப்போ ரிமூவ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து படிக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 6 இந்தியாவில் இருந்த சிற்றரசு இணைப்பு, இந்திய குடியரசின் அரசியலமைப்பு, காந்தி நேரு சகாப்தம், வளக விவகாரங்களில் இந்தியாவினுடைய பங்கு. அப்போ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்குமே வந்து இந்தியாவில் இருந்த சிற்றரசு இணைப்பு வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டேட்டா பேக்கை வந்து படிக்கணும். அப்போ ஸ்கூல் புக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிற்றரசு அமைப்புகள், அவங்களுடைய நிர்வாக முறைகள், ஆளுகை முறைகள் எல்லாமே வந்துருக்கும். அப்போ அதுலேருந்து படித்தா மட்டும்தான் வந்து உங்களுக்கு புரியும். ஓகேவா? அடுத்து யூனிட் 7 வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு வரலாற்றின் மூலங்கள், சங்க காலமும் அதன் கலாச்சாரமும், பல்லவர் வம்சம்னா என்ன, பல்லவர் ஆட்சியில சமூக பொருளாதார சமய மற்றும் கலாச்சார வளர்ச்சிகள் வந்து எப்படி இருந்துச்சு, சோழ ராஜாங்கம் வந்து எப்படி இருந்துச்சு, சோழ ராஜாங்கம் மற்றும் நிர்வாக முறை வந்து எப்படி இருந்துச்சு, அவங்களுடைய சமூக வாழ்க்கை முறை வந்து எப்படி இருந்துச்சு, சமய மற்றும் கலாச்சாரம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய ஃபுல் ஹிஸ்ட்ரியை வந்து நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதையுமே வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பல்லவர் வம்சம் அப்படின்னா பல்லவர் வம்சத்தை பற்றி A to Z வந்து நமக்கு வந்து தெரியணும். ஒரு ஹிஸ்ட்ரி டீச்சர் அப்படின்னா வரலாற்றை பற்றி நம்ம படிக்கோம் அப்படின்னா A to Z வந்து நம்ம வந்து தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? பல்லவர் வம்சம்னா என்ன, பாண்டிய வம்சம்னா என்ன, சேர சோழ அரசர்னா என்ன, அவங்க எங்கெங்கே போர் புரிஞ்சாங்க, எந்த வருஷம் போர் புரிஞ்சாங்க, அவங்க கைப்பற்றிய இடங்கள் வந்து எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ ஸ்கூல் புக்ல இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நாலேஜ் கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூனிட் 8 தமிழ்நாட்டில் பிற்கால பாண்டியர்கள் மற்றும் முஸ்லிம் படையெடுப்பு, திருமலை நாயக்கர், பிற்கால பாளையக்காரர்களின் கிளர்ச்சி, தமிழ்நாடு மற்றும் விடுதலை போராட்டம்னா என்ன, தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள்னா என்ன, 1947ல இருந்து தமிழ்நாட்டில் அரசியல் சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காங்க. அப்போ தமிழ்நாட்டில் பிற்கால பாண்டியர்கள் முஸ்லீம் படையெடுப்பை பற்றி நம்ம ஃபுல் டீட்டெயிலாக வந்து படிக்கணும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் நிறையாவே இருக்கு, அதை பற்றினும் படிக்கணும். அதே மாதிரி 1947ல இருந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் மாற்றங்கள் வந்து என்னென்ன மாற்றங்கள் இருக்கு, சமூக மற்றும் பொருளாதார வளர்ச்சி, நம்ம இந்தியா, நம்ம தமிழ்நாடு, நம்ம இந்தியாவை பற்றி இதில் வந்து கேட்கல. அப்போ நம்ம தமிழ்நாடை பற்றி கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம தமிழ்நாட்டில் பொருளாதார வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு, ஒரு கிராமத்தில் வந்து பொருளாதார வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு, அதனுடைய முக்கிய பங்கு வந்து யார் வகிக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து யூனிட் 9 வந்து பார்த்தீங்க அப்படின்னா புவியியல் கண்டுபிடிப்புகள், மறுமலர்ச்சி மற்றும் சீர்திருத்த காலம், தொழில் மற்றும் விவசாய புரட்சிகள், பிரெஞ்சு புரட்சி, நெப்போலியன், வியன்னாவின் மகாசபை, இந்த மாதிரி வந்து டாபிக் இருக்கு. இப்போ புவியியல் கண்டுபிடிப்பு அப்படின்னா நம்ம பூமியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அங்கங்க வந்து கல்வெட்டு, அதே மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கற்சிலைகள் மாதிரிலாம் வந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அதை பற்றின டேட்டா பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா ரீட் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் வீக் வந்து ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட பல வருடங்களா வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்லுல வந்து சோப் போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த கல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கல்வெட்டு. அந்த கல்வெட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேரளா இதுக்கு வந்து உட்பட்டதா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்போ கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கோ அது வரைக்குமே வந்து நம்ம நல்லா மைனூட்டா வந்து படிக்கணும். ஓகேவா? ஸோ அது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ்.
யூனிட் 10 வந்து பாருங்க. இத்தாலி மற்றும் ஜெர்மனி இணைப்பு, ரஷ்யா புரட்சி, முதல் உலகப் போர் மற்றும் அமைதி உடன்படிக்கைகள், சர்வதேச சங்கம் லீக் ஆஃப் நேஷன்னா என்ன, சர்வாதிகாரத்தின் வளர்ச்சிகள், ஹிட்லர், முசோலினி மற்றும் கமல் பாஷா, இரண்டாம் உலகப் போர்னா என்ன, ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பனிப்போர். இந்த மாதிரி வந்து டாபிக் வந்திருக்கு. இந்த மாதிரி டாபிக்லாம் வந்து ஸ்கூல் புக்லேயே வந்து கவர் ஆகுது. ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயர், வருடங்கள், போர் புரிந்த இடங்கள், இது எல்லாமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸ்கூலில் படிக்கும்போதே வந்து நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இயரை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, அவங்க போர் புரிஞ்ச இடத்த, வெற்றி பெற்ற இடங்களை வந்து நல்லா படிச்சுக்கோங்க, பெயர்களை வந்து நல்லா படிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம சொல்லியிருப்போம். அஸ் ஏ டீச்சராக நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து சொல்லுவோம். அதே தான் வந்து நம்ம டிஆர்பி படிக்கும் போதே நமக்கு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, அஸ் ஏ ஒரு காம்படிட்டிவ் ஆஸ்பிரண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்கும்போது வருஷங்கள், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பெயர்கள், போர் புரிந்த இடங்கள், வெற்றி பெற்ற இடங்கள், இது எல்லாத்தையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போனா தான் வந்து நம்ம வெற்றியாளராக வந்து மாற முடியும். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் தமிழ் மீடியத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே இது இப்போ இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஓகேவா? நம்ம சேம் ரெண்டுலேயுமே வந்து ஒன்றா தான் படிப்போம். பட் தமிழ் இங்கிலீஷ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ரெண்டுக்குமே வந்து வேரியேஷன் டிஃப்ரெண்ட் இருக்கும். அது நம்ம தமிழில் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இங்கிலீஷில் படித்தோம் அப்படின்னா நமக்கு நல்லா இங்கிலீஷ் தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து கொஸ்டின் ப்ளஸ் ஆன்சரை வந்து நம்மளால் வந்து சூஸ் பண்ண முடியும். ஆனால் தமிழில் படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் ஆன்சரை வந்து சூஸ் பண்ணலாம். ஏன்னா கொஸ்டினும் நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஆன்சரும் வந்து பார்த்தீங்கன்னா 4 ஆப்ஷனுமே வந்து நமக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அப்போ யார் எந்த இடத்துல வந்து போர் போட்டாங்க, எந்த வருஷம் போர் புரிந்தாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஈஸியாக வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்டைய இந்தியா, சிந்து நாகரிகம், அதே மாதிரி வந்து செம்பு காலம்னா என்ன, இரும்பு காலம்னா என்ன, வேத காலம்னா என்ன, மௌரிய பேரரசுனா என்ன, சங்க காலம்னா என்ன, குப்த பேரரசுனா என்ன, வட இந்திய அரசல்னா என்ன, பல்லவர், சோழர்கள், பாண்டியர்கள், தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டடக்கலை வந்து எப்படி இருந்துச்சு, தமிழகத்தில் வந்து சமான பௌத்த தத்துவங்கள் வந்து எப்படி இருந்துச்சு, பக்தி இயக்கம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம எக்ஸ்ட்ராவும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஃபஸ்ட்டு சிலபஸில் இருக்கதை நம்ம வந்து நல்லா கவர் பண்ணிக்கிறணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதுவும் ஹிஸ்ட்ரியை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறையா அப்டேட் இருக்குது. 1947லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 2024 வரைக்குமே வந்து என்னென்ன கண்டுபிடிச்சாங்க, எந்த இடத்துல கண்டுபிடிச்சாங்க, எப்போ கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஹிஸ்ட்ரி படிக்கக்கூடிய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புரிதல் தன்மையோட தெளிதல் தன்மையோட வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நம்ம அகாடமியில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி ஹிஸ்ட்ரிக்கு வந்து மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் வந்து நம்ம வந்து இஷ்யூ பண்ணுறோம்.
மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிலபஸ் வைஸ் யூனிட் வைஸ் வந்து நமக்கு கொடுத்துருவோம், பிடிஎஃப் ஃபார்மெட்டில் கொடுத்துருவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி சிலபஸ் மேபி மாறினுச்சு அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி எந்தெந்த டாபிக் வந்து ஆட் ஆயிருக்கு, எந்தெந்த டாபிக் வந்து ரிமூவ் ஆயிருக்கு, அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரியலைஸ் பண்ணி நம்ம கொடுத்துருவோம். அதையுமே வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? டெஸ்ட் பேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் நம்ம குயிஸ் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். So major psychology and Tamil eligible test and current affair GK 150 மார்க்குக்கு என்னென்ன வேணுமோ இது எல்லாமே சேர்த்து டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனி டெலிகிராம் குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் வந்து டெஸ்ட் கான்டாக்ட் பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp number, contact number, Telegram link கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நிறைய டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சர்ஸ் அண்டு பிஎட் ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி எம்ஏ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, இவங்க எல்லாருமே படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் படிக்கல அப்படின்னா உங்களுக்கு தான் அது லாஸு. ஏன்னா உங்களுக்கு முன்னே பலாயிரம் ஸ்டூடெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிக்கிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வின் பண்ணலாம். நீங்கள் படிக்கல அப்படின்னா உங்களுடைய வெற்றி வந்து உங்களுக்கானது கிடையாது. உங்களுடைய கனவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறொருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுத்துருவீங்க. ஸோ அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த சிலபஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டிஆர்பி விட்டுருக்க சிலபஸ் தான். ப்ரீவியஸ் சிலபஸ், நியூ சிலபஸ் வந்துச்சு அப்படின்னா நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். இது வந்து ஓல்டு சிலபஸ், இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி இந்த சிலபஸ் வந்து நம்ம டெஸ்ட் பேஜ் டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபார்வர்ட் பண்ணியிருப்பேன். பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கோங்க, படிக்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன Contact Number, WhatsApp number எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை PGTRB history preparation பண்ணக்கூடிய நம்ம டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எம்ஏ ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்டு, அதே மாதிரி பிஎடு செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டு, இவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். இவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை ஒன்று நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.